தாம்பரம் அருகே இரத்த வெள்ளத்துடன் ஆண் சடலம் ஒன்று மீட்கப்பட்டு தற்போது போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை தாம்பரம் அடுத்த கேம்ப் ரோடு அருகே உள்ள காலி மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட காரின் பின்னிருக்கையில் மூக்கில் மற்றும் காதில் ரத்தம் வழிந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் இருப்பதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அவசர எண் 100க்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சேலையூர் போலீசார் பிரேதத்தை மீட்டு குரோம்பேட்டையில் உள்ள தாம்பரம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் விசாரணையில் ஈடுபட்டனர். முதற்கட்ட விசாரணையில் ராமநாதபுரம் மாவட்டம் ST சேதுராஜபுரத்தை சேர்ந்த 32 வயதான அசோக் என்பதும் அவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ள நிலையில் சம்பவம் நடந்த பகுதி அருகே தனியாக வீடு எடுத்து தங்கி இந்த பகுதியில் தனியார் கார் ஓட்டுநராக வேலை செய்து வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. சம்பவம் நடந்த அன்று இவரும் மற்றொரு நபரும் மது அருந்தி உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பின்னர் அவருடன் மது அருந்திய நபர் எங்கே போனார், இவருக்கு எப்படி மூக்கில் காதில் இரத்தத்துடன் சடலமானார் என்பது குறித்து போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவருடன் மது அருந்திய நபர் யார் என்றும் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். விசாரணைக்கு பின்னரே இவர் அதிக மது போதையினால் நெஞ்சுவலி ஏற்பட்டு உயிரிழந்தாரா அல்லது வேறு ஏதும் சம்பவம் நடைபெற்றதா என தெரியவரும் என கூறப்படுகின்றது. மேலும் இது குறித்து அவரின் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மேலும் உடன் வேலை செய்த ஓட்டுநர்களுக்கும் தகவல் அளிக்கப்பட்டு தற்போது காவல் நிலையம் வரவழைக்கப்பட்டு விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.